என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உன் முன்னால் காண்பித்திருக்கின்ற இந்த இரண்டு இலைகளில் ஒரு இலையை தொட்டு உள்ளே வந்திருக்கிறாய். நிச்சயமாக உனக்கு ஏதோ ஒரு விஷயம் இன்று மிகப்பெரிய புரிதலை கொடுக்க போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு தீர்வை கொடுக்க போகின்றது. என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் நீ புரிந்து கொண்டு உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுது அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கும் என்பது உண்மை. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டிய கடமை இந்த வராகி என்னுடையது. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதுமே உனக்கான புரிதலை நல்லபடியாக கொடுக்க வேண்டும். நம்பிக்கை கொண்டு எதையுமே நடத்த வேண்டிய நேரம் உன்னுடைய வாழ்க்கை எல்லா விஷயத்தையும் சரியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த வராகி உன் முன்னால் நிற்கின்ற இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் உனக்குள் இருக்கின்ற சில குழப்பங்களை உனக்கு தீர்த்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் நீ தொலைத்தது போதும். இனிமேலும் எதையுமே தொலைத்து நிற்க வேண்டாம். இத்தனை காலம் நீ இழந்தது போதும். இனியும் எதனையும் இழந்து நிற்க வேண்டாம். நான் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை உனக்கென்று உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை சரியாக சொல்லிக் கொடுக்கும். எதையுமே தாண்டி இந்த வாழ்க்கையில் நாம் ஒன்றை பெற வேண்டும் என்று ஆசைப்படும் பொழுது அந்த இடத்தில் நாம் விரும்புகின்ற விஷயங்கள் எல்லாமுமே சரியாக உன் முன்னால் வந்து தோன்றும். வாழ்க்கையில் ஏமாற்றம் ஒன்றே மற்றவர்களுக்கு தன்னால் கொடுக்க முடியும் என்று நினைத்து வாழ்கின்ற சில மனித பிறவிகளும் இங்கு இருக்கிறார்கள். இவர்களிடம் ஏமாந்தே தனக்கு பழக்கமாகிவிட்டது என்பதனால் எதையுமே பெரிதுபடுத்தி கொள்ளாமல் எல்லாவற்றையும் கடந்து வரக்கூடிய சில விஷயங்களும் மனிதர்களின் மத்தியில் தோன்றிவிட்டது. இதுதான் என்று தெரிந்துவிட்ட பிறகு இனிமேல் இதை எப்படி கடந்து வர வேண்டும் என்பதுதானே எண்ணமாக இருக்கும். இனி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்க போகிறதோ என்ற சிந்தனைகள் உனக்குள் வேரூன்றி நிற்கிறது. இனி என்னவாகும், ஏதுவாகும், நம்முடைய சூழ்நிலைகள் நமக்கு என்ன கொடுக்கும் என்பதை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தி கொண்டும் வேதனைப்பட்டு கொண்டும் நிற்கிறாய்.
அதிகப்படியான விஷயங்கள் உனக்கு மனதிற்குள் இருக்கின்ற சந்தோஷங்களை எல்லாம் வேறறுத்து விடுகின்றது. சில விஷயங்கள் மட்டும்தான் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற உண்மைகளை எடுத்து தருகின்றது. இதையெல்லாம் தாண்டி இனிமேல் நமக்கு நடக்கும் சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நாம் கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் விஷயங்கள் அத்தனையும் நல்லதை கொடுக்க நீ தயாராகிவிட வேண்டும். என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் என் பிள்ளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உன் மனதை ஆயத்தப்படுத்திக்கொள். இந்த வராகி நினைத்த விஷயம் போல உன் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கவில்லை என்றாலும் சில விஷயங்கள் இப்பொழுது உனக்கு சாதகமாக மாறி இருக்கின்றது. சில விஷயங்கள் இப்பொழுது உனக்கு ஏதுவாக நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. பல உண்மைகள் உனக்கு வேண்டும் என்று இந்த வாழ்க்கை எல்லாவற்றையுமே உனக்கு தருவதற்கு துணிந்து விட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எதுவென்றாலும் என்ன நடந்தாலும் அத்தனை விஷயங்களையும் தாண்டி உனக்கு நான் கொண்டு வந்து தருகின்ற இந்த அதிர்ஷ்டங்களை நீ பெற்றுக்கொண்டாலே போதும். அம்மா இரண்டு இலையை காண்பித்திருக்கிறாள். இரண்டில் ஏதாவது ஒரு இலையை நீ தொட்டாலும் சரி, இரண்டையுமே நீ தொட்டிருந்தாலும் சரி, நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். ஏனென்றால் இந்த இரண்டு இலைகளுக்கு பின்னாலும் இருக்கக்கூடிய விஷயம் அப்படிப்பட்ட விஷயம் அல்லவா? இந்த இரண்டு இலைகளுக்கு பின்னாலும் வரக்கூடிய செய்தி அப்படிப்பட்ட செய்தி அல்லவா? அதனால் இதை என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். இன்று உன் தாயானவள் உனக்கு என்ன கொடுக்கப் போகிறாள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னோடு எதையுமே கடந்து இந்த வராகி பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். உன்னோடு எல்லா சந்தர்ப்பங்களையும் தாண்டி இந்த வராகி நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கின்றேன். இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் என்னவென்று நீ யோசித்து முடிக்கும் முன்னமே இதையெல்லாம் நான் உனக்கு எப்பொழுதுமே சரி செய்து தந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த வாழ்க்கை இனி உனக்கு என்னவெல்லாம் தரும் என்பதனை புரிந்து கொண்டு, இந்த வாழ்க்கை இனி உனக்கு எதையெல்லாம் நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் நீ விரும்பிய விஷயங்களை உன் வசமாக்கிட முடிவு செய்யும் பொழுது நிச்சயமாக எப்பொழுதும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் எல்லாமும் நடக்கும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை எல்லா விஷயங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் அத்தனையையும் உனக்கு உணர்த்தி சொல்லும். எல்லாமுமே நமக்கு இந்த வாழ்க்கையை என்னவாக மாற்றும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இனி இந்த வராகி உன் மீது கொண்ட அன்பை உன்னால் நிச்சயமாக வெளிப்படுத்த முடியும். சர்வசாதாரணமாக நடந்துவிட்ட விஷயம் அல்ல, அவ்வளவு சுலபமாக கிடைத்துவிட்ட விஷயம் அல்ல. உன்னுடைய வாழ்க்கையை நீ எந்த அளவிற்கு இவையெல்லாம் பெறுவதற்கான முயற்சியில் இறங்கி இருக்கிறாயோ, எந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமும் சரியாக நடக்கவிருக்கின்றதோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சரியாகவும் தெளிவாகவும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ பட்ட பாடுகள் ஒவ்வொன்றும் இனி உனக்கான மகிழ்ச்சியை தர தயாராகிவிட்டது என்பதனை புரிந்து கொள். இந்த வராகி நான் இருந்து உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லிலும் இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயத்தை நிகழ்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை ஆட்டி படைத்த தீவினைகள் எல்லாமுமே உன்னை விட்டு விலகும் நேரம் இது. இன்று இந்த இலையை தொட்ட உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயங்களை நிகழ்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நல்லது நடக்க எப்பொழுதுமே நீ அத்தனை விஷயங்களையும் தயார்படுத்தி வைத்திருக்க வேண்டும். உன் மனநிலை என்னவாக இருக்கிறதோ அதனை பொறுத்து இன்று இந்த இலையை தொட்டதற்கான பலன்களும் உனக்கு கிடைக்கும். என் பிள்ளையே, இரண்டு இலைகளும் உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய நன்மைகளை உனக்கு எப்படியாவது சரி செய்து கொடுக்க வேண்டும். உனக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷத்தை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்க வேண்டும். நீ இழந்தது மீண்டும் உன் கைகளுக்கு வர வேண்டும். நீ தொலைத்தது எல்லாமும் இந்த வாழ்க்கையை உன்னுடையதாக மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் உன் அம்மா இப்பொழுது இது போன்ற விஷயத்தை உனக்கு தந்திருக்கின்றேன். இது நடக்கும் எனும் பொழுது அது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீரும். யார் நினைத்தாலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. இனி உனக்கென்று என்ன வந்து சேருமோ அது எல்லாமுமே சரியாக உனக்கு வந்து சேரத்தான் வேண்டும். வராகி எதிர்பார்த்தது போல உனக்கு எல்லாமுமே நிலையானதாக கிடைக்கும் காலம். உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த திருப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் இனி என்றுமே உனக்கு அடுத்தடுத்த நிலைகளை காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. நமக்கான சந்தர்ப்பங்களை இந்த வாழ்க்கையில் நாம் பயன்படுத்தி கொண்டோமானால் அந்த இடத்தில் தெய்வம் உனக்கு தருவதை சரியாக தந்துவிடும் அல்லவா? இந்த இடத்தில் உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு சரியாகவே கிடைத்துவிடும் அல்லவா?
எத்தனை முறை இந்த வாழ்க்கையை நினைத்து என் பிள்ளை நீ கலங்கி இருக்கிறாய் என்பதனை நான் அறிவேன். எத்தனை முறை இந்த வாழ்க்கையை எண்ணி நீ வேதனைப்பட்டிருக்கிறாய் என்பதனை நான் அறிவேன். இனிமேல் இன்று கிடைத்த அதிர்ஷ்டத்தை நினைத்து இனிமேல் நீ பேரானந்தம் அடையப் போகின்றாய். எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் அது உனக்குள் இருந்து மறைந்து போகும். எத்தனை துன்பங்கள் இருந்தாலும் அதுவெல்லாம் உன்னை விட்டு காணாமல் போகும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி உனக்கான புரிதலை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த எல்லாமும் உன்னை விட்டு நீங்கி உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா சந்தோஷங்களும் உனக்கு நிலையாக கிடைக்க வேண்டிய காலம் இது. எதற்காகவும் இனி வருந்திக் கொண்டிருக்க வேண்டாம். எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். ஏனென்றால் நீ தொட்ட இலைகள் அப்படிப்பட்ட மகிமை வாய்ந்த இலைகள் அல்லவா? முதலாவது வெற்றிலையும் இரண்டாவது அரச இலையும் இன்று உன் முன்னால் வந்திருக்கின்றது. கந்தனுக்கு உகந்த வெற்றிலையும் விநாயக பெருமானுக்கு உகந்த அரச இலையும் இந்த நாளில் உன் முன்னால் வந்திருக்கிறது என்றால், அதாவது என் பிள்ளையே, இன்று கந்த சஷ்டி விரதத்தினுடைய 4வது நாள். அதுபோல சதுர்த்தி திதி சேர்ந்து வந்திருக்கின்ற இந்த நாள் விநாயக பெருமானினுடைய அருளும் கந்தனின் அருளும் உனக்கு கிடைக்க வேண்டிய நாள். நீ 2 இலைகளையும் தொட்டிருந்தாலும் சரி, ஒரு இலையை தொட்டிருந்தாலும் சரி, அந்த தெய்வத்தினுடைய அருள் இன்று உனக்கு நிச்சயமாக ஒரு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அரச இலையை தொட்டிருப்பாயானால் விநாயக பெருமானினுடைய அருள் ஆசிகளினால் இன்று உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடப்பதை நிச்சயமாக நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். அதே நேரம் நீ வெற்றிலையை தொட்டிருப்பாயானால் நிச்சயமாக இன்று கந்தனின் அருளாசிகள் உனக்கு கிடைக்கும் அல்லவா? இந்த நாளில் நாம் மனதிற்குள் என்ன நினைக்கிறோமோ, என்ன வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோமோ, அது நிச்சயமாக நம்முடைய ஆசைகளின்படி நமக்கு கிடைத்தே தீரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இனி உனக்கு வேண்டியபடி ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு விரும்பியபடி எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு தெளிவாக கிடைக்கும். வெற்றிலையும் அரச இலையும் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் தானாகவே உன் வீட்டில் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த இடத்தில் பேரதிசயம் நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய்.
என் குழந்தையே, இன்று நான் உனக்கு ஒன்று சொல்லவா? விநாயக பெருமானினுடைய கோவிலுக்கு செல். அங்கிருக்கின்ற அரச மரத்தை சுற்றி கொஞ்சம் பச்சரிசியை தூவிவிடு. அல்லது ஊற வைத்து பச்சரிசியை அரைத்து அதோடு கொஞ்சம் மண்ட வெல்லத்தையும் சேர்த்து பொடியாக்கி அந்த இடத்தில் தூவிவிடு. நிச்சயமாக அங்கிருக்கின்ற சிறு சிறு உயிரினங்கள் எல்லாமும் இதை உண்டு மகிழும். பச்சரிசியை தூவினாலே போதும், அதுவே மிகப்பெரிய அளவிலான நம்பிக்கையை கொடுக்கும். என் பிள்ளையே, பல புண்ணியங்களை உனக்கு தேடி கொடுக்கும். எத்தனையோ பேருக்கு உணவு கொடுத்த பாக்கியத்தை உனக்கு நடத்தும். அதையெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு தெளிவுபடுத்தும். என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாவற்றையுமே உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி இது போன்ற காரியங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவில்லையே என்று சொல்லி நீ வருந்துவதை விட இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எவ்வளவோ துன்பங்களையும் சோதனைகளையும் வேதனைகளையும் கடந்து வந்த இந்த வாழ்க்கை இப்பொழுது நான் சொல்வது போல உனக்கான பெருமகிழ்ச்சியை தர தயாராகிவிட்டது. நான் சொல்வது போல உனக்கான மாற்றங்களை கொடுக்க தயாராகிவிட்டது. இனி நடக்கும் அத்தனை விஷயங்களிலும் உனக்கான நன்மைகள் கிடைக்கப் போவதைக் கண்டு நீ பேரானந்தம் கொள்ளப் போகின்றாய். தெய்வத்தின் அருளாசிகளோடு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சரியாக நடக்கப் போவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளப் போகின்றாய். வராகி நினைத்த மாத்திரத்தில் உன்னுடைய வெற்றியை உறுதி செய்து உனக்கு தருவதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையையும் முழுமையாக உன் வசமாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே இனி எப்பொழுதுமே உன்னை பலப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதுமே உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்தி கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதால் நாம் எதையெல்லாம் சரியாக யோசிக்கிறோமோ, மனதால் எந்த விஷயத்தை எல்லாம் நாம் சரியாக சிந்திக்கிறோமோ, அவை ஒவ்வொன்றும் இனி இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்காதே. எப்பேற்பட்ட சூழ்நிலைக்காகவும் என் பிள்ளை நீ வருந்தாதே. நான் உன் முன்னால் நின்று உனக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களும் இனி உன்னை நிச்சயமாக ஆனந்தப்படுத்திவிடும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. யாரும் இங்கே நமக்கு எதையும் தருவதற்கு தயாராக இல்லை. உனக்கு ஒன்றை தர வேண்டும் என்றால் அதை தெய்வம் மட்டும்தான் முன்னின்று செய்ய வேண்டும். அதனால் தெய்வத்தின் அருள் கிடைத்திருக்கும் இந்த நேரத்தை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தொலைக்காதே.
வெற்றி என்பது உனக்கு மட்டுமே சொந்தமானது. அதுவும் நீ வணங்குகின்ற தெய்வத்தின் அருளோடு அது உனக்கு முழுமையாக கிடைக்கக்கூடியது என்பதனை புரிந்து கொள். நான் சொன்ன சொல் மீற மாட்டேன். நான் சொன்ன வாக்குறுதிகள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக வழிநடத்தும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.